Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ரவையை வச்சு ஒரு சூப்பரான குலோப் ஜாம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் குலோப் ஜாம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா நல்லா காய்ச்சின பால் தான் சேர்க்க போகிறோம். இந்த ரவை வந்து நல்லா சாஃப்டாக ஊறி வர்ற அளவுக்கு நம்ம பால் சேர்த்து நல்லா ஊற விட போகிறோம். இது வந்து பால் வந்து எவ்வளோ அளவு அப்படின்னலாம் நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. இது வந்து ஊறுற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா காய்ச்சின பால் தாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இது இந்த அளவுக்கு வந்து நம்ம கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஊறி வர்றதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம சர்க்கரை பாகு, அதாவது சர்க்கரை சீரா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ சீரா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரைக்கு ஒரு கப் அளவு நான் தண்ணி சேர்க்குறேன். இப்போ இது நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்து நல்லா அந்த பிசு பிசுப்பு தன்மை வரணும் கண்டிப்பாக. அப்போ தான் உங்களுக்கு வந்து குலோப் ஜாமுக்கு வந்து நல்லா ஜூஸியாக உள்ளார வந்து குலோப் ஜாமுன் நல்லா உறிஞ்சும் ஜீராவை. அதனால் நல்லா பிசு பிசுப்பு தன்மை வரணும். ரொம்ப கம்பி பதம் அதெல்லாம் தேவையே கிடையாது. கம்பி பதம் வர்ற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜீராவை வந்து நம்ம குலோப் ஜாம் வந்து நல்லா உறிஞ்சாது. நல்லா கரைச்சி நல்லா கொதிக்கணும். இது அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ இது கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் நான் பிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் நம்ம ஃபுட் கலர் சேர்த்துடலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் குலோப் ஜாம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுனால நான் அந்த மாதிரி சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷன் தான், தேவைன்னா மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும், பிசு பிசுப்பு தன்மை வர்ற வரைக்கும். பாருங்கள், சீரா வந்து நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு பாருங்கள்.
இந்த அளவுக்கு நல்லா பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும். ஆனால் கம்பி பதம் இருக்கக்கூடாது. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா திக்காகாமல் இதே அளவில் இருக்கணும் அப்படின்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 ட்ராப்ஸ் அளவு நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கணும். அதிகமாக சேர்க்க வேண்டாம், புளிப்பு சுவை வந்துடும். இங்கே பாருங்கள், நான் ஒரு 2 சொட்டுலேருந்து ஒரு 3 சொட்டு மட்டும் லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். போதும் இது. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ரவை வந்து நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம சேர்த்துடலாம். ஏன்னா நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும் இல்லையா, அதனால வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு டைட்டாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் நல்லா ஊறியும் சாஃப்டாக நல்லா ஊறி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். இந்த அழுத்தமான பகுதி இருக்கும் இல்லையா, இதை வச்சு நல்லா நம்ம பிசைஞ்சு கொடுத்துடணும். நல்லா சாஃப்டாக உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். இப்போ இது நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா குலோப் ஜாமுன் வந்து நம்ம சின்னதாகவோ பெருசாகவோ நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா நம்ம உருட்டிக்கலாம். நல்லா சாஃப்டாகவே நம்ம இதை உருட்டிக்கலாம். நீங்கள் லைட்டாக கையில் எண்ணெயோ நெய்யோ கூட நீங்கள் தடவிட்டு அதுக்கு பிறகு உருட்டலாம், உங்களுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா மாவையுமே நம்ம உருட்டிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சு இந்த ரவை உருண்டை எல்லாத்தையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ இது நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிய விட்டுறலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம ஜீராவில் சேர்த்துடலாம். நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம அதில் சேர்த்துடணும். அப்போ தான் சீக்கிரம் நம்ம ஜீராவை நல்லா உறிஞ்சி உள்ளர. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் ஜீராவில் சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே இந்த ஜீராவிலேயே இந்த உருண்டை எல்லாத்தையும் நம்ம விட்டுறணும். நல்லா அந்த குலோப்ஜாம் வந்து நல்லா உங்களுக்கு ஜீராவை வந்து நல்லா உறிஞ்சிடட்டும். பாருங்கள், ஜீராவில் நல்லா குலோப்ஜாம் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், ஒரு விரிசல் கூட இந்த குலோப்ஜாமில் இல்லை. பாருங்கள், பாருங்கள், சூப்பரான விரிசல் இல்லாத குண்டு குண்டு குலோப்ஜாம் ரெடி ஆகிடுச்சிங்க. ரவையை வச்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.